சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் சண்முக கவசத்தின் 19வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். தவனமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எனையும் என் இடத்தை எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். தவனமா ரோகம் என்றால் நா வறட்சியை உண்டாக்கும் நோய். வாதம் சைத்தியம் என்றால் வாத நோய்கள், சைத்தியம் என்றால் சீதள நோய், அரோசகமை என்றால் உணவின் மீது வெறுப்பு ஏற்படும் நோய், மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு அதாவது உடலை வற்றிடச் செய்கின்ற மூலத்தின் சூடு, மேலும் இளைப்பு உடற்று விக்கல் அதாவது உடல் இளைப்பது, மேலும் உடலை வருத்தும் விக்கல் நோய், அவதிசை பேதி சீழ்நோய் அதாவது துன்பப்படுத்தும் பேதி, சீழ் வரவழைக்கும் உண்டாக்கும் நோய், வாதத்தால் உண்டாக்கும் பீஜ நோய்கள். அண்டவாதங்கள் என்றால் வாதத்தால் உண்டாகும் பீஜ நோய்கள். மேலும் சூளை எனையும் என்னிடத்து எய்தாமல் அதாவது சூளை நோய் என்று சொல்லப்படும் பல வகையான சூளை நோய்கள் உண்டு. அவை எவையுமே என்னிடத்தில் வராமல் எம்பிரான் திணிவேல் காக்க, என்னிடம் வராமல் எம்பிரானின் திண்மையான வேல் என்னை காப்பதாக என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். எனவே இப்பாடலில் கூறும் நோய்கள் நா வறட்சியை உண்டாக்கும் நோய், வாத நோய், சீதள நோய், உணவில் வெறுப்பு, உடலை வற்றி செய்கின்ற மூலச்சூடு, இளைப்பு, வருத்தம் உண்டாக்கும் விக்கல் நோய், துன்பப்படுத்தும் பேதி, சீழ் உண்டாக்கும் நோய்கள், வாதத்தினால் உண்டாகும் பீஜ நோய்கள், சூளை நோய்கள், சூளையினால் உண்டாகும் பல வகை சூளை நோய்கள் உண்டு. அவை எவையுமே என்னிடத்தில் வராமல் எம்பெருமானின் திண்மையான வேல் என்னை காப்பதாக என்று பாம்பன் சாமிகள் கூறும் கருத்தை உணர்ந்து இப்பாடலை நாமும் பாடி முருகனை வேண்டுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகமே சுவரவை செய்ய மூல சுடிலை புடற்றுவிக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்தை தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க.